என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே வேளையில் நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் முடிந்த பொருளாதார உதவியை செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். திமுகவில் உள்ள வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் 23 பேரும் ராஜினாமா செய்ய இருப்பதாக ஒரு ரகசிய தகவல் கசிந்திருப்பதாக நமக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன சண்முகம் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறியே அப்படின்னு சொல்லாதீங்க. உண்மையிலேயே திமுகவில் உள்ள வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் 23 பேர் இருக்காங்க. அந்த 23 பேர்ல ஒரு 3 பேர் வந்து அமைச்சரா இருக்கிறாங்க. 3 அமைச்சர்களும் மீதம் இருக்கின்ற 20 சட்டமன்ற உறுப்பினர்களிடமும் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு தகவல் நமக்கு கிடை. ஒருவேளை இந்த தகவல் உண்மையாக இருந்தால் வெகு விரைவில் தமிழக அரசுக்கும் திமுகவிற்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை இவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்று திமுகவில் உள்ளவர்களே ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருப்பதாக தகவல். ஆனால் இப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடப்பதற்கு திமுகவின் தலைமை விட்டுவிடுமா அப்படின்னு யோசிக்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா திமுகவில் உள்ள அந்த 23 சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவின் கொத்தடிமைகள் தான். அவர்களுக்கு வன்னியர்களின் உரிமை மீது எந்த ஒரு அக்கறையும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர்களெல்லாம் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து திமுகவினுடைய அடிமைகளாக இருந்ததால தான், இப்பொழுதும் இருப்பதால தான் அவர்களுக்கு வந்துட்டு சட்டமன்றத்திலேயே வாய்ப்பு கொடுக்கிறது திமுக. ஒருவேளை வன்னியர்களுக்கு சாதகமாக நீங்கள் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுக்க மறுக்கிறீர்கள், நீதிமன்றம் ஆணையிட்டும் நீங்கள் அதை கொடுக்க மறுக்கிறீர்கள், ஆகையால எங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுக்க மறுப்பதால என்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நான் திமுகவில் இருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தே நான் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 23 பேரும் வெளியேறுவார்களா? அப்படி வெளியேறினால் தமிழக அரசு கலைந்து விடுமா? வாய்ப்பெல்லாம் இல்லை. அப்படி ஒருவேளை 23 பேருமே ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தாலும் கூட துரைமுருகன் எல்லாம் ராஜினாமா செய்வார் அப்படின்னு சொன்னா அது கனவுல தான் நடக்கும். ஆனா அப்படி ஒரு ரகசிய சந்திப்பு நடந்ததாக நமக்கு ஒரு தகவல் கிடைத்தது.
துரைமுருகன் தலைமையில தான் அந்த ரகசிய சந்திப்பு நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை அப்படி ஒரு ரகசிய சந்திப்பு நடந்து துரைமுருகன் அவர்கள் நம்முடைய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்காத இந்த திமுகவை கண்டிப்பா ஆட்சி கட்டில் இருந்து அகற்றணும் அப்படின்னு ஒரு குரலை துரைமுருகன் எழுப்புவாரா? அதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா துரைமுருகன் எல்லாம் நம்பி நம்ம பேச முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுதான். இருந்தாலும் எனக்கு கிடைத்த இந்த தகவல் வந்து திமுகவினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளர் சொல்றார், இப்படியெல்லாம் திமுகவில் நடந்துட்டு இருக்கிறது, திமுகவிற்கு வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சைடில் இருந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தம் தலைமைக்கு போயிட்டு இருக்கிறது. ஆகையால தலைமை வந்துட்டு மிகவும் தீவிரமாக இந்த இடஒதுக்கீடை பற்றி ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கும் என்று தலைமையே ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. ஒருவேளை துரைமுருகன் அவர்கள் இந்த விஷயத்துல காம்ப்ரமைசேஷன் ஆயிடுவாரோ வன்னியர்கள் பக்கம் அப்படின்னு தலைமை யோசிப்பதாக சொல்றாங்க அப்படின்னு அந்த நபர் வந்துட்டு என்கிட்ட இந்த தகவலை சொன்னார். ஆனால் இதில் வந்துட்டு எனக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கை இல்லை. திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இவர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது திமுகவினுடைய தலைமை. அந்த தலைமைக்கு இவர்கள் விசுவாசமாக இருப்பதால தான் இவர்களுக்கு அவங்க சீட்டையே கொடுத்திருக்காங்க. அப்படி வெற்றி பெற்ற இவர்கள் வந்துட்டு சுயலாபத்தை இழந்து சமூகத்தின் பொது நலன் கருதி இவங்கெல்லாம் யாரும் ராஜினாமா செய்ய மாட்டாங்க. ஒருவேளை அப்படி இந்த 23 உறுப்பினர்களும் ராஜினாமா செய்துவிட்டால் தமிழக அரசு கலைந்து விடுமா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது இருப்பவர்கள் 125 சட்டமன்ற உறுப்பினர்கள். அதுல வந்துட்டு 23 சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்தாலும் கூட இன்னும் 100 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் இருக்காங்க. அப்பொழுது திமுகவுக்கு தேவை இன்னும் 16 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு. காங்கிரஸ்ல 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், விசிகாவில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், மதிமுகவில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சிபிஎம் சிபிஐல 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து நம்முடைய அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார். அதே போன்று கொங்கு ஈஸ்வரன் அவருடைய கட்சியிலிருந்து வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்படி 4 உறுப்பினர்கள் வெளியில் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது திமுகவினுடைய வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் 23 பேரும் கூண்டோடு ராஜினாமா செய்தா கூட திமுகவினுடைய ஆட்சி கலையாது. ஒருவேளை அப்படி ராஜினாமா செஞ்சிட்டா வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை மு க ஸ்டாலின் உடனடியாக அறிவிச்சிருவாரா அப்படின்னா அறிவிக்க மாட்டார். ஏன்னா வன்னியர்களின் உரிமைகளை விட திமுகவினுடைய ஆட்சி அதிகாரம் தான் அவர்களுக்கு முக்கியமானது.
வன்னியர்கள் வெளியேறி போனா போங்க, இப்ப நீங்க வெளியேறி போயிட்டீங்கன்னா, ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா இடைத்தேர்தல் வரும்போது மீண்டும் வன்னியர்களையே அந்த தொகுதியில நிறுத்தி நான் வெற்றி பெற செய்வேன் அப்படின்னு திமுக தலைமை சொல்லும். மு க ஸ்டாலின் அவர்களே சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? மணி. நாங்க போய் மக்களை சந்திச்சு தேர்தல் பரப்புரை பண்ணி பரப்புரை மூலமாக மக்களை திசை திருப்பி ஓட்டு வாங்கி வெற்றி பெறுகின்ற நிலையில நாங்க இல்லை. மக்களை நேரடியாக சந்தித்து ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு பணம் கொடுத்து அந்த பணத்தின் மூலமாக வாக்கை விலைக்கு வாங்கி நாங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஜெயிச்சிருவோம். அந்த செல்வாக்கு எங்க கிட்ட இருக்குது? ஏன்னா நாங்க ஆளுங்கட்சி. இதுவெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கருப்பு ஆடுகள் அப்படின்னு சொல்றோம் இல்ல, அந்த கருப்பு ஆடுகள் நமக்கு முன்னாடியே நிக்குது, நமக்கு பின்னாடியே நிக்குது, ரெண்டு பக்கம் சைட்லயும் நிக்குது, நான்கு பக்கமும் கருப்பு ஆடுகள் நிக்குது. அதற்கு இடையில நம்ம சிக்கி தவிக்கிறோம். 100 விழுக்காடு வன்னியர்கள்ல 20 விழுக்காடு வன்னியர்கள் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியின் பக்கமும் இந்த இடஒதுக்கீட்டின் பக்கமும் நிற்கிறார்கள். மீதமுள்ள 80 விழுக்காடு வன்னியர்கள்ல 55 விழுக்காடு வன்னியர்கள் திமுகவிலையும் அதிமுகவிலையும் ஐக்கியமாயிட்டு இவர்கள் தான் இந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக நிற்கின்ற முக்கிய நபர்கள். நான் சொல்றது எந்த அளவிற்கு உண்மைன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதிமுகவிலும் திமுகவிலும் இருக்கின்ற இந்த 55 விழுக்காடு வன்னியர்களால தான் வன்னியருக்கான இடஒதுக்கீடு கிடைக்காமல் இருப்பதற்கு முக்கிய காரணமே இந்த 55 விழுக்காடு வன்னியர்களும் அந்த இரண்டு கட்சிகளுக்கும் வாக்களிக்காமல் அந்த கட்சியில் இருந்து அவர்கள் விலகி நின்றால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை, வன்னியர்களுக்கான அந்த உரிமையை, அந்த இடஒதுக்கீட்டை, அந்த இட பங்கீட்டை அதிகாரத்தில் உள்ளவர்கள் அழைத்து கொடுப்பார்கள். அதற்கு காரணம் இந்த 55 விழுக்காடு மக்கள் தான். இவங்க ஆட்சிக்கு வந்தாலும் வன்னியர்கள், பெரும்பாலான வன்னியர்கள் வாக்களித்து தான் திமுக ஆட்சிக்கு வருது. அதிமுக ஆட்சிக்கு வருகின்ற காலங்களில் பார்த்தீங்கன்னாலையும் அதே மாதிரி அதிகமான வன்னியர்கள் வாக்களித்ததுனால தான் அதிமுக ஆட்சிக்கு வருது. இப்படி இந்த இரண்டு இயக்கங்களும் திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சிக்கு வருவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கிறார்கள். அப்படி பெரும்பான்மையான வன்னியர்கள் இந்த இரண்டு கட்சியின் அதிகாரத்திற்கு பக்கத்துல போய் நின்று கொண்டு அதிகாரத்தை கொடுக்க மறுக்கின்ற அவர்களை ஒரு வார்த்தை கூட இவர்கள் கேள்வி கேட்காமல் இருப்பதால வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நம்மில் இருக்கின்ற வன்னியர்கள் யாரும் கேட்கறது இல்லை. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பாமக என்ற ஒரு அரசியல் இயக்கம் கேட்கிறது. நம்ம நன்றாக இதில் புரிந்து கொள்ள வேண்டியது அன்பு உறவுகளே, பாமக என்ற ஒரு அரசியல் இயக்கம் தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கேட்கிறது. ஒருவேளை அரசியல் இயக்கமாக இல்லாமல் வன்னியர் சங்கமாகவே இருந்து வன்னியர் சங்கத்தின் மூலமாக வன்னியர்களுக்கான இடப்பங்கீட்டை கேட்டால் கண்டிப்பாக என்றோ இது கனிந்திருக்கும்.
இந்த இடஒதுக்கீடு கனியாமல் இருப்பதற்கு, இந்த உள்ஒதுக்கீடு இதுவரையில் வன்னியர்களுக்கு கனியாமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் அரசியல் இயக்கமாக இருந்து பாமக கேட்பதால தான் இது இன்னும் கனியவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்ற இந்த இயக்கம் போராடிதான் இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த சாதனை வெற்றி அந்த இயக்கத்திற்கு கிடைத்து விட்டால் அரசியல் ரீதியாக அந்த இயக்கம் வந்துட்டு வளர்ந்துரும். அந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்கு இந்த இயக்கங்கள் ஒத்துழைக்குமா? பாமக இங்கு வளர்ச்சி அடைவதற்கு இந்த திராவிட கட்சிகள் ஒத்துழைக்குமா என்பதை யோசிச்சு பாருங்க. இது ஒரு அரசியல் கட்சியின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று அவர்கள் தொடர்ந்து கிரெடிட் செய்வாங்க பாமக. அப்பொழுது திமுகவும் அதிமுகவும் பாமகவுக்கு எதிரில் வீழ்த்தப்படும். வன்னியர்களுக்கு மத்தியில பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கும். ஏனென்றால் திமுக கொடுக்க மறுத்த அந்த இடஒதுக்கீட்டை போராடி பாட்டாளி மக்கள் கட்சி தான் வென்று கொடுத்தது என்று கொண்டாட தொடங்கி விடுவார்கள். இதுவெல்லாம் நடப்பதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்காது இந்த திராவிட கட்சிகள். இது இப்படியே தொடருகின்ற பட்சத்தில் வன்னியர்களின் நிலை என்ன? கேள்விக்குறிதான். 2026 தேர்தல் இன்னும் 18 மாதங்கள்ல வரவிருக்கிறது. இந்த தேர்தலுக்காக இப்பொழுது திமுக ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வரவிருக்கின்ற தேர்தலில் மிக முக்கியமாக இந்த 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கான உரிமையை களத்தில் நிறுத்துவார்கள் தேர்தல் களத்தில். இதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட திமுக தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக இப்பொழுது இந்த RTI தகவல் என்ற ஒரு பொய்யான தகவலை கொடுத்து சமூக வலைதளங்களில் இப்பொழுதே பாமகவிற்கு எதிரான ஒரு அரசியல் பிரச்சாரத்தை தான் இப்பொழுது எடுத்திருக்கிறது திமுக. நல்லா நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க அன்பு உறவுகளே, தெரியும். இப்பொழுது இந்த 10.5 விழுக்காடு என்ற இந்த இடப்பங்கீட்டு உரிமை வன்னியர்களுக்கு உண்மையிலேயே வேண்டும். இந்த உரிமை இல்லைன்னா இன்னும் 50 ஆண்டுகள் ஆனாலும் இந்த சமூகத்தின் வளர்ச்சி என்பது ஒன்றும் இருக்காது, கேள்விக்குறியாதான் இருக்கும். இப்ப இவங்க கொடுக்கிற மாதிரி பொய்யான அறிக்கைகளை தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கும் இந்த ஆளுங்கட்சி. அந்த அறிக்கைகள் மூலமாக திமுகவில் இருக்கின்ற வன்னியர்கள் வந்துட்டு பாமகவை வந்துட்டு குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா வன்னியர்கள் வந்துட்டு இப்பொழுதே 10 விழுக்காட்டுக்கு மேல அனுபவிக்கிறாங்க. ஆனா பாமக வந்துட்டு 10.5 விழுக்காடே எங்களுக்கு போதும் கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்படி 10.5 விழுக்காடு கொடுத்தா பாதிக்கப்படுபவர்கள் வன்னியர்கள் தான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பொய்ய வன்னியர்கள் மத்தியில் பரப்பி வன்னியர்களை பாமகவிற்கு எதிராக திருப்புகின்ற வேலையை இந்த திமுகவினுடைய கைகூலிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எச்சரிக்கையாக உஷாராக இந்த விஷயத்தில் சிந்திக்க வேண்டியவர்கள் வன்னியர்கள். 115 சமூகங்கள் இருக்கின்ற ஒரு தொகுப்பு இடஒதுக்கீட்டில் 19.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர்கள் மட்டுமே அனுபவித்து இருக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான தகவலை ஆர்டிஐ கொடுத்தது என்று சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டுட்டா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலைன்னு பாருங்க. 19.5 விழுக்காட்டை ஒரே சமூகம் அனுபவித்தது என்பது உண்மையானா, மீதமுள்ள 114 சமூகங்களும் அனுபவித்த இடஒதுக்கீடுகள் என்பது 0.5 விழுக்காடு மட்டும்தானா என்ற இந்த கேள்விக்கு எனக்கு பதில் வேண்டும், எனக்கு பதில் வேண்டும், எனக்கு பதில் வேண்டும். தமிழக அரசு கொடுத்திருக்கின்ற இந்த ஆர்டிஐ தகவல் உண்மை அப்படின்னா இந்த கேள்விக்கு எனக்கு பதில் வேண்டும். வருமா? பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.